இந்த காணொளியில நாம குழந்தைங்களோட வயசு சம்பந்தப்பட்ட ஒரு கணக்கை தான் பார்க்க போறோம். இங்க பிறந்த நாள் விழா கொண்டாடக்கூடிய சில குழந்தைங்களோட வயசு கொடுக்கப்பட்டிருக்கு. இவங்களோட வயசு ஒவ்வொருத்தருக்கும் வேற வேறையா இருக்குது. சில குழந்தைங்க ஒத்த வயசுடைய குழந்தைங்களா கூட இருக்காங்க. இதோ இங்க பாத்தீங்கன்னா இங்க தான் குழந்தைங்களோட வயசு வரிசையா கொடுக்கப்பட்டிருக்கு. Diya, Imran, Surya, Jasper, Vikram, Luke, Anya அப்படின்னு வரிசையா கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இதுல எத்தனை குழந்தைங்க ஒத்த வயசுடைய குழந்தைங்களா இருக்காங்க? அதை நாம இப்ப கண்டுபிடிக்கலாமா? சரி, இதுக்கு நாம வழக்கம் போல எண்கோட்டை போட்டே வரைஞ்சு பார்க்கலாம். எண்கோடு அப்படிங்கிறத பிளாட் லைன் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்றதுண்டு. சரி, நான் இப்போ கோட்டை வரைகிறேன். இதுல குழந்தைங்களோட வயசு, பெயர் எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம். இப்போ இந்த கோட்டுல ஒன்னு ரெண்டு தேவையில்லை, ஏன்னா ஒன்னு ரெண்டு வயசுல எந்த குழந்தைங்களுமே இல்லை இல்லையா? அதே மாதிரி தான் ஏழுக்கு மேலையும் தேவைப்படாது. இங்க மூணு, அப்புறம் நாலு, அஞ்சு, ஆறு, அப்புறம் ஏழு, இப்படி போய்கிட்டே இருக்கலாம். ஆனா நமக்கு ஏழோட போதுமானது. முதல் குழந்தை தியாவுக்கு மூணு வயசு இல்லையா? அதை குறிக்கிறதுக்கு நாம ஒரு புள்ளியையோ இல்லைன்னா எக்ஸ்ன்ற ஒரு குறியையோ இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு குறியீட்டையோ பயன்படுத்தலாம். அது நமக்கு புரிஞ்சா போதுமானது. சரி, இப்போ நான் ஒரு இதோ ஒரு பெரிய புள்ளிய வைக்கிறேன். இந்த புள்ளியோட நிறமானது இதோ இந்த குழந்தைங்க பேரு இருக்கு இல்லையா, அந்த பேரோட நிறத்துக்கு ஒத்து இருக்கும். சரி, இப்போ இம்ரானோட வயசு அஞ்சு இல்லையா? ஆகையால அஞ்சு வயசுடைய குழந்தைய குறிக்க இங்க நான் புள்ளிய வைக்கிறேன். அதே மாதிரி சூர்யாவுக்கும் அஞ்சு வயசு தான். ஏற்கனவே இம்ரானுக்கு அஞ்சு வயசு, இப்போ சூர்யாவுக்கும் அஞ்சு வயசு தான். ரெண்டு பேருக்குமே ஒத்த வயசு இல்லையா? இம்ரான் வயசுக்கு மேல சூர்யா வயசையும் குறிக்க இதோ இந்த புள்ளிய வச்சுட்டேன். இம்ரான் அப்புறம் சூர்யாக்கு அடுத்ததா ஆறு வயசுடைய குழந்தை ஜாஸ்பர், இதையும் குறிச்சுக்குவோம். அடுத்ததா இருக்கும் விக்ரமுக்கு கூட ஆறு வயசு தான். ஆறுக்கு அப்புறமா ஏழு வயசுடைய குழந்தை லூக் இல்லையா? அதனால லூக் பேருக்கு நேரா இதோ இந்த குறியீட்டை வைக்கிறேன். ஆறு வயசுடைய குழந்தை ஆன்யா, இப்போ குறிகளை பாருங்க. இது வயசை குறிக்குது. இப்போ இந்த எண்கோட்டை பார்க்கும்போது உங்களுக்கு குழந்தைகளோட எல்லா வயசுமே தெரிஞ்சிருக்கும். எந்த வயசு குழந்தைங்க அதிகமா இருக்காங்க அப்படிங்கறதும் இத பார்த்த உடனேயே புரியும். இப்போ நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம், அஞ்சு வயசுக்கு மேல உள்ள குழந்தைங்க எத்தனை? இந்த எண்கோட்டை பார்த்து அஞ்சு வயசுக்கு மேல எத்தனை குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கறத உடனே சொல்லிட முடியும். அதே மாதிரி நாலு வயசுடைய குழந்தைங்க யாருமே கிடையாது. அதிகமா இருக்கக்கூடியவங்க ஆறு வயசுடைய குழந்தைங்க தான். அஞ்சு வயசுக்கு மேல ஆறு ஏழு இருக்குது. அதுக்கு மேல எட்டு ஒன்பது பத்துன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். ஆறு வயசுடைய குழந்தைங்க மூணு பேர் இருக்காங்க. ஏழு வயசுடைய குழந்தை ஒன்னே ஒன்னு தான். அப்படின்னா அதிகபட்சம் அஞ்சு வயசுக்கு மேல நாலு குழந்தைங்களும், அஞ்சு வயசுக்கு உள்ள ஒரு குழந்தையும், அஞ்சு வயசு குழந்தைங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. இப்போ உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.